மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக தேர்தல் மோசடிகளை செய்ததாக பொய் கூறுகிறார் Rahul Gandhi. அதே சமயம் தனது வரலாற்றில் காங்கிரஸ் என்னென்ன தேர்தல் மோசடிகளை முன்பு செய்தது என்பதை அவர் நினைவு கூற வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறாம் ஆண்டில் Nehru பிரதமரானது பெரும்பான்மையால் அல்ல. உண்மையில் சர்தார் பட்டேலை தான் காங்கிரஸ் கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்தது. ஆனால் அதை தவிர்த்து காந்தியின் விருப்பத் தேர்வு மூலம்தான் Nehru பிரதமரானார். அதேபோல ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் அலகாபாத் உயர் நீதிமன்றத்தால் Indira Gandhi தேர்தல் முறைகேடுகள் செய்ததாக குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டது. இதிலிருந்து தப்பித்து அதிகாரத்தை தக்க வைக்க நாடு முழுவதும் எமர்ஜென்சி சட்டத்தை பிறப்பித்தார். இந்த எமர்ஜென்சி சட்டம் இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பிந்தைய வரலாற்றில் ஓரிருண்ட காலமாக மாறியது. இவை காங்கிரசின் நிரூபிக்கப்பட்ட தவறுகளாகும். இதையெல்லாம் மறந்துவிட்டு இன்று ராகுல் கூறுவது பொய்யான பிரச்சாரத்தை தவிர வேறில்லை.